இரக்கம் வேண்டி ஜெபம். மிகவும் இரக்கமிகுந்த தாயே, எங்கள் ராக்கினியே வாழ்க. எங்கள் வாழ்வே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் இனிமையே வாழ்க. அந்நியர்களாக இருக்கிற நாங்கள் ஏவையின் மக்கள் உம்மை பார்த்து கூப்பிடுகிறோம். இந்த கண்ணீர் பள்ளத்தாக்கிலே நின்று புலம்பி அழுது உம்மை நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ஆதலால் எங்களுக்காக வேண்டி மன்றாடுகிற தாயே, உம்முடைய பரிவுமிக்க திருக்கண்களை எங்கள் பேரில் திருப்பியருளும். இதனின்றியே நாங்கள் இந்த உலகை கடந்த பிற்பாடு உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவின் சிறப்பான தரிசனத்தை எங்களுக்கு தந்தருளும். இரக்கமே உருவான தாயே, பேரின்ப கன்னி மரியாயே, மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, முத்திப்பேறு பெற்ற கன்னித்தாயான மரியாவினுடைய ஆன்மாவும் உடலும் பரிசுத்த ஆவியாரின் கருணையினாலே இறைவனின் மகனுக்கு தகுதியான பீடமாயிருக்க ஏற்கனவே ஏற்படுத்தினீரே. அந்த தாயை நினைத்து மகிழ்கிற நாங்கள் அவருடைய இரக்கமுள்ள பரிந்துரையிலே இந்த உலகில் அனைத்து தீமைகளிலும் மரண வேளையிலும் நின்று மீட்கப்படும்படி இரக்கம் காட்டியருளும். இந்த வேண்டல்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.